வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு வீக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ தான் டெலிவர் பண்ணிட்டு இருந்தது. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூற்றி நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ எண்ட் ஆஃப் the டேல ஏதாச்சும் ஒரு ரெக்கவர் வருமோ அப்படின்னு பார்க்கப்பட்டது. பட் எந்த ஒரு ரெக்கவரும் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஏற்படலை. ஸோ ஓவராலாக நிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தையாயிரத்துக்கு கீழே இந்த வீக்கில் வந்து க்ளோசிங்கை வச்சிருக்கு. ஸோ வரக்கூடிய ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். குறிப்பாக வங்கி பங்குகளோட ரிசல்ட் நம்ம மார்க்கெட்டை கொஞ்சம் பாதிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ரெண்டாவது எஃப்எம்சிஜி எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்கங்கிறது இன்னும் வந்து சஸ்பென்ஸாகவே வந்து இருக்குது. பட் இந்த கியூ ஒன் அப்டேட் கொடுத்தாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா கொடுத்துருந்தாலும் கூட ஸோ எஃப்எம்சிஜி பங்குகள் இன்னுமே பார்த்தீங்கன்னா கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ எஃப்எம்சிஜியில் மேற்கொண்டு ஏதாச்சும் நடந்ததுன்னா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ மெயின் ஃபோக்கஸ் வங்கி பங்குகளில் தான் இருக்குது. அடுத்தது ரிலையன்ஸு. ஸோ இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மேபி ரிலையன்ஸோட ரிசல்ட் வந்திருக்கலாம். பட் இதுக்கு முன்னாடி ரிசல்ட் இன்னும் வராமல் தான் இருக்குது. ஸோ அதனால் டக்குன்னெல்லாம் நம்ம ரிலையன்ஸோட ரிசல்ட்டை பார்க்க முடியாது. ஸோ நாளைக்கோட வீடியோவில் நம்ம ரிலையன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி ரெண்டு வங்கி பங்குகளோட ரிசல்ட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று பந்தன் பேங்க்கோட ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ பந்தன் பேங்க் இந்த வருஷம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ண பேங்க் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது வந்து ஷேர் ப்ரைஸில் மட்டும்தான். பிஸ்னஸ் வைஸில் பார்க்கும்போது பெருசாக எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் வந்து போஸ்ட் பண்ணலை. இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய லாபம் சரிவடைஞ்சிருக்கு. அறுபத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் அவங்க ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்க்கும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. அசட் குவாலிட்டி இந்த குவார்ட்டர்லையும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் காட்டலை. மாறா அசட் குவாலிட்டி மறுபடியும் மோசமாக தான் ஆயிருக்கு பந்தன் பேங்க்கை பொறுத்த வரைக்கும். பட் இந்த ரீட்டைல் டெபாசிட், அந்த டெபாசிட், அட்வான்சஸ் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த டபுள் டிஜிட் க்ரோத்தை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இவங்களுடைய ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இன்னும் பந்தன் பேங்க் ப்ரெஷரை விட்டு வெளியே வரலை அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியுது. ஆனால் இத்தனை ப்ரெஷர் இருந்தாலும் கூட பந்தன் பேங்க்ல அருமையான ஒரு ஏற்றம் வந்து நடந்திருக்கு. இந்த பந்தன் பேங்கோட ஃபர்ஸ்ட் நம்பரை பார்க்கலாம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி இந்த குவார்ட்டரில். இதுவே நம்ம போன வருஷம் பார்க்கும்போது ஆயிரத்தி அறுபத்தி மூணு கோடியாக இருக்குது. போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இயர் ஆன் இயரில் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ அசட் குவாலிட்டி ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணாதான் இந்த இடத்துலலாம் வாய்ப்பு அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பட் அசட் குவாலிட்டி இந்த குவார்ட்டரில் மோசமாக போயிருக்கு. Quarter on quarter and year on year கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டரில் கிராஸ் என்பிஏவும் உயர்ந்திருக்கு, நெட் என்பிஏவும் பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. ஸோ பந்தன் பேங்க்கு லாஸ்ட் லோலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. அருமையான ஒரு ரிட்டர்ன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்காக ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு, இதெல்லாம் சூப்பர் அப்படின்னு நம்மளால் டெஃபினட்டாக சொல்ல முடியாது. ஸோ இந்த லோவில் நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த பேங்க்கில் வாங்குறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அந்த டைமில் வந்து நமக்கு இருந்தது. ஸோ பந்தன் பேங்க் மட்டும் இல்லை, பல வங்கி பங்குகளும் பார்த்தீங்கன்னா ஒரு லோலேருந்து குறி குறிப்பாக பார்க்கும்போது இந்த இடத்துல பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லாம் ஸ்மால் அண்ட் இந்த மிட் கேப் வங்கி பங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லோல இருந்து தான் நல்ல ஒரு ரெக்கவரை போஸ்ட் பண்ணுச்சு. அதில் பந்தன் பேங்கும் ஒன்று. கிட்டத்தட்ட நாற்பத்தாறு சதவீத ரிட்டர்னை இந்த பந்தன் பேங்க் ஒரு நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. பட் ஏறுறதெல்லாம் நல்ல ஸ்டாக் இல்லை அப்படிங்கிறது நம்ம டெஃபினட்டாக மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த மாதிரி பல பங்குகள் ஏறி இருக்கலாம். ஸோ ஏறிடுச்சு, இங்கே பாரு ரிட்டர்ன் வந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம பெரிய வங்கிகளோட டெஃபினட்டாக கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அதனால் ஏறுவது பின்னாடி துரத்தி பிடிச்சி வாங்குறதுல ரிஸ்க் ரொம்ப இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுவும் இந்த மாதிரியான மார்க்கெட் டைமில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாகவே நம்ம பயணிப்போம். நல்ல இடத்துல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். மேபி அன்எக்ஸ்பெக்டடாக மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா நம்ம ஓன் பண்ணக்கூடிய பங்குகள் ஒரு குவாலிட்டியான ஒரு பங்குகளாக இருந்தால் ஸோ அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து இருப்போம். இதுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். மாறா ஒரு சின்ன வங்கியில் நம்ம முதலீடு பண்ணியிருந்தோம்னா, இல்லை சின்ன பங்குகளில் ஒரு ரொம்ப ரிட்டர்னுக்காக நம்ம முதலீடு பண்ணியிருந்தோம்னா அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு தலைவலி நமக்கு ஏற்படும். அந்த தலைவலி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நம்பர்ஸ் பார்க்கும்போது செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயரில் உயர்ந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி பதினோரு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, மார்ஜின் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அசட் குவாலிட்டியை வந்து பிஎஸ்யூ வங்கி பங்குகள் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன ஒரு வங்கிகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை நம்ம வந்து தவிர்க்கணும். எழுபத்தாறாயிரம் கோடி இருக்கே அப்படின்னு யோசிச்சாலும் கூட இந்த பேங்க்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக நான் வந்து பார்க்கல. ஸோ ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்கு தான் இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். சீக்கிரமாகவே இதில் ஒரு ஓஎஃப்எஸ் வந்து ஏற்படும். ஆல்ரெடி நம்ம அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அசட் குவாலிட்டி இங்கே பார்க்கும்போது தெரியும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பர்ஃபார்மன்ஸில் வெறும் ஒரு அறுபது கோடி தான் இவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த குவார்ட்டரில். ஸோ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கோட அந்த பர்சனலாக கஸ்டமர் சர்வீஸ் எனக்கு பிடிக்காது மற்ற பிஎஸ்யூ வங்கி பங்குகள் கூட கம்பேர் பண்ணும்போது. உதாரணத்துக்கு கனரா பேங்க்கில் பார்க்கும்போது கூட ஓரளவு சர்வீஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பெருசாக நம்மளை வந்து உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு சர்வீஸ் வந்து அங்கே இருக்காது. அதே மாதிரி நம்ம எஸ்பிஐ எடுத்துக்கலாம். ஸோ அதையும் பலமுறை சொல்லியிருக்கேன். ஸோ அங்கேயும் இந்த அளவுக்கு உதாசீனப்படுத்த மாட்டாங்க. அது போக அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் பார்க்கும்போது ஓரளவு நல்லா இருக்கும். ஸோ இந்த மற்ற சர்வீஸ் பார்க்கும்போது நல்லா இருக்கும். பட் இந்த இடத்துல அதுவும் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் கம்மி. ஏன்னா இங்கேயும் வந்து அக்கௌண்ட் இருக்குது ஃபேமிலி மெம்பர் பேரில். அந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த பேங்க்கில் ஒரு ஈடுபாடு இல்லை. ஸோ அதனால் இதையும் வந்து நான் அவாய்ட் தான் வந்து பண்ணுவேன். ஸோ பிஎஸ்யூவாக இருக்கட்டும், ஒரு ப்ரைவேட்டாக இருக்கட்டும், எந்த இடத்துல ஒரு குவாலிட்டி கண்ணில் எட்டுதோ அதை தான் வந்து நம்ம பிடிக்க முடியும். உதாரணத்துக்கு சில P S U bank, Union Bank, Canara பேங்க்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், பேங்க் ஆஃப் இந்தியாலாம் அதெல்லாம் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. கூடவே குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா இருக்குது. அதே மாதிரி தான் ப்ரைவேட் வங்கி பங்குகள், அதுலேயும் நம்ம குறிப்பாக ரீசெண்டாக வந்து லார்ஜ் கேப் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். அதுவும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கு. பர்ஃபார்மன்ஸை தாண்டி போர்ட்ஃபோலியோவில் ஒரு வலிமையும் ஏற்படுத்துங்கிறது என்னுடைய கருத்து. நெக்ஸ்ட்டு ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பட்டாசான ஒரு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் இந்த குவார்ட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குவார்ட்டருக்கு அப்புறம் இது ஒரு நல்ல குவார்ட்டராக பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலுக்கு அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்க்கும்போது ஸோ இவங்களுடைய அந்த மெட்டீரியல் காஸ்ட் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இது இந்த ஆப்ரேட்டிங் காஸ்ட்டை வந்து குறைச்சிருக்கு. அது போக டொமஸ்டிக் ஸ்டீல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரிவைவ் ஆகிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த டொமஸ்டிக் ஸ்டீல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலுக்கு மாறி இருக்கு. ஸோ அது இவங்களுடைய லாபத்தில் ரொம்ப நல்லாவே பிரதிபலிக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் இவங்களுக்கு ஒரு சக்ஸஸாக வந்து ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்காங்க. டாடா ஸ்டீலோட ரிசல்ட் வரட்டும், எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இதுவும் கமாடிட்டி ஸ்டாக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ எல்லா ஸ்டீல் கம்பெனிஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் வந்து சைக்கிள் முடியல போல. பட் நம்ம வந்து பொறுத்திருப்போம். என்னைக்கா ஒரு நாள் இந்த சைக்கிள் திரும்ப வந்து ரிவர்சல் ஆகும். அப்போது வாங்குறதுக்கு ஆளே இல்லாமல் இந்த பங்கெல்லாம் கிடக்கும். அந்த டைமில் இந்த ஸ்டீல் பங்குகள் பக்கம் நம்ம தலை வச்சு படுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்தது பிஇஎம்எல்லோட கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பிஇஎம்எல் பார்த்தீங்கன்னா இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்ட இருந்து ஸோ ஒரு ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதோட மதிப்பு ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி ஏழு கோடியாக வந்து இருக்குது. ஸோ புல்டோசர் வந்து சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டரை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது பிஇஎம்எல்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கப்படுது. அடுத்தது அட்சனோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த ஹட்சன் அக்ரோ இதை வந்து நான் ஒவ்வொரு குவார்டர் ரிசல்ட்லையும் சொல்கிறேன், என்னைக்காச்சும் ஒரு கரெக்ஷன் நடந்ததுன்னா இதில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் தேடுவேன் அப்படின்ட்டு. பட் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஹட்சன் அக்ரோ ப்ராடக்ட்ல நடக்கல. ஸோ இவங்களுடைய இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பெட்டர் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. Year on year, quarter on quarter அந்த எல்லா குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போதும் ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த குவார்ட்டரில் காட்டியிருக்காங்க. பட் இவங்களுடைய ஜூன் குவார்ட்டர் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது முதல் காலாண்டு பார்க்கும்போது இவங்களுக்கு எல்லா வருஷமும் ஒரு நல்ல காலாண்டாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இவங்க ப்ராடக்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போதைக்கு நமக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த ஹட்சனில் இல்லை. டிவிடெண்ட் வேறு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. டிவிடெண்ட் பார்க்கும்போது ஒரு ஆறு ரூபா பார்த்தீங்கன்னா தரதாகவும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து டிவிஎஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆர்டிஆர் த்ரீ டென்னை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டரை லட்சம் பார்க்கும்போது ப்ரைஸ் வருது. டாப் எண்ட் போகும்போது ரெண்டே முக்கால் லட்சத்துக்கு மேலே வருது. இது எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தான். ஸோ இந்த டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொஞ்சம் ப்ரீமியமுக்கு வந்து நகர்ந்து போயிட்டு இருக்காங்கங்கிறது என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ நிறைய பைக்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பைக்ஸை இவங்க வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மாறா ஹீரோ மோட்டர் காப் பார்க்கும்போது இப்போ தான் டூ ஃபிஃப்டி சிசியில் ஒரு ரெஃப்ரெஷிங் மாடலை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாடல்லாம் ஆல்ரெடி பல கம்பெனிஸும் வந்து நம்ம நாட்டில் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ கொஞ்சம் லேக் ஆகுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு பக்கம் அவங்க பட்ஜெட்டில் வந்து விற்றாலும் கூட அதில் வரக்கூடிய லாபத்தை கொஞ்சம் ப்ரீமியம் செஷனுக்கு வந்து ப யூஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ப்ரீமியா ப்ரைமாவோ ஏதோ ஒரு ஷோரூம் வந்து அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் விற்கிறதுக்கு சில காஸ்ட்லி மாடலை கொண்டு வந்து இறக்கலாம், புது டிசைனை வந்து அவங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஏன் டிவிஎஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல ஹை வேல்யூவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு. அடுத்தது இன்னொரு ஒரு மாடலை சீக்கிரமாகவே லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆர்டிஎக்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு மாடல். ஸோ இது பார்க்கும்போது ஹிமாலயன் அப்படியே வந்து காப்பி அடித்த மாதிரி தான் நமக்கு வந்து தெரியும். ஏன்னா இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸும் மோட்டார் வெஹிக்கிள் கம்பெனி எனக்கு தெரிஞ்சு பஜாஜ் கிட்ட இல்லை. ஸோ மற்ற கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஹிமாலயன் மாதிரியான மாடல்ஸை வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜாவா கிட்டேயும் ஒரு மாடல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து அட்வென்ச்சர் வண்டிகளை வந்து இவங்க லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு Himalayan, but foreign bike companies எல்லாம் இந்த மாடலை முன்னாடியே வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லார்கிட்டையும் இருக்குது. ஸோ இப்போ அதை அப்படியே காப்பி அடித்து டிவிஎஸும் பார்த்தீங்கன்னா இறக்கிட்டாங்க. இந்த ஒரு காப்பி அடிக்கக்கூடிய ஒரு செயலை ஹீரோ மோட்டர் காப் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு சுத்தமாக வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணோம் இந்த ஹீரோ மோட்டர் காப்போட இந்த ஸ்கூட்டர் செக்மெண்ட்டை பற்றி. ஸோ அப்போ பார்க்கும்போது ஸோ இந்த ஸ்கூட்டர் செக்மெண்ட் என்னென்ன மாடல் வந்து நல்ல ஒரு விற்பனை ஆகுதோ ஸோ அந்த மாடல் பார்த்தீங்கன்னா அப்படியே சிமிலராக வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதில் ஜூபிட்டர் அண்டு ஆக்சஸ், ஆக்டிவா இது மூணுமே சிமிலர் மாடல். இதில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது ஆக்டிவா தான். காலகாலமாக பெரிய அளவுக்கு நம்பர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாடல் ஆக்டிவா. ஸோ அதை பேஸ் பண்ணி ஜூபிட்டர் அண்ட் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் ஹீரோ மோட்டர் கார் பார்த்தீங்கன்னா அதை தவற விட்டுட்டாங்க. ஸோ காப்பி அடித்தா தான் சக்ஸஸ் கிடைக்கும்னா காப்பி அடிக்கிறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பல முன்னணி நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா காப்பி அடிக்கிறாங்க. ஸோ காப்பி அடித்து சின்ன சின்ன பட்டி டிங்கரிங் பண்ணி அவங்க மாடல்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. பட் அதை ஹீரோ மோட்டர் கார் பண்ணால் மட்டும்தான் ஸோ அவங்க ஒரு நல்ல சக்ஸஸ்க்கு போவாங்கங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நான் புதுசாக கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிசைன் எல்லாம் கொஞ்சம் மொக்கையாக கொண்டு வந்தாங்கன்னா அது டெஃபினட்டாக இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களை கவராது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டாடா பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரெண்டு பவர் கம்பெனிஸை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று டாடா பவர், டாடா பவருக்கு என்ஹெச்பிசி கிட்ட இருந்து பேட்டரி ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட் வந்து கிடச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இது அவங்களுடைய சப்சிடரி வந்து வின் பண்ணியிருக்காங்க இந்த கான்ட்ராக்டை, டாடா பவர் ரெனியூபிள்ங்கிற ஒரு கம்பெனி. ஸோ இது டாடா பவருக்கு ஒரு நல்ல செய்தி. என்டிபிசி பார்க்கும்போது கர்நாடகாவில் வந்து என் இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் அமைக்கிறதுக்கான ஒரு ஸ்டடி வந்து பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் அமைக்கக்கூடிய ஒரு பணி வந்து ரொம்ப வேகமாக நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இது இந்த பவர் கம்பெனிஸ்க்கு ஒரு பெரிய ஒரு நல்ல செய்தி. குறிப்பாக இதில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்க போகிறது என்டிபிசி, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ என்டிபிசியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். திரும்ப நமக்கு வாய்ப்பு வந்தாலும் வரலாம். வரும்போது திரும்ப அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம லாங் டேர்முக்கு பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ அடுத்தது டோரண்ட் ஃபார்மா கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டோரண்ட் ஃபார்மா பார்த்தீங்கன்னா சிசிஐ கிட்ட இந்த ஜேபி கெமிக்கலை அக்யூர் பண்ணுறதுக்கான அப்ரூவலுக்கு வந்து வெயிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது நடந்து முடிஞ்சிருச்சுன்னா ரெண்டாவது பெரிய ஒரு ஃபார்மா கம்பெனியாக டோரண்ட் ஃபார்மா வந்து மாறும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பத்தொம்போதாயிரம் கோடி கிட்ட இந்த ஒரு டீல் நடக்க போகிறதாகவும் நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த டீல் வெற்றிகரமாக முடியுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ரிலையன்ஸோட ரிசல்ட்டை செக் பண்ணுறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நாளைக்கு ரிலையன்ஸை பற்றி நம்ம திரும்ப வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.